வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு மாவெங்கட். குலதெய்வத்தை பற்றி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ குலதெய்வம் வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய ஜாதகத்திற்கு ஐந்தாம் பாவகம் குலதெய்வ ஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் அந்த பெரிய பிரச்சனைகளோ கடனோ நோயோ இருந்ததுனாலும் கூட அதை சமாளித்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அந்த தெய்வம் அனுகிரகம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு நோய் இல்லாதவங்க கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் குலதெய்வத்தோட அருள் இருந்ததுன்னா அதிகம் ஆகாமலும் அதை வந்து எப்போது அதை வந்து நம்ம சமாளித்து கொள்ளலாம், எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த குலதெய்வ அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ மறைவுன்னு சொல்லலாம். குலதெய்வம் வந்து எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வ தேடுதல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, நாங்கள் எங்கேருந்து தேடுறது கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இந்த காவல் தெய்வங்களை குலதெய்வமாக வணங்குவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த பதினெட்டாம் படி கருப்பன், பேச்சியம்மன், மாரியம்மன்னு சொல்லுவாங்க அல்லவா, இந்த எல்லை காவல் தெய்வங்கள் நிறைய பேர்கள் இருக்கும் அவங்களுக்கு. அந்த தெய்வங்களை வணங்குவது அப்படிங்கிறது சிறப்பு. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முருகன் குலதெய்வம், பெருமாள் குலதெய்வம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் தான் குல தெய்வங்களாக இருந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட கோவில் வந்து ஊர்களில் இருக்காது, ஊர் எல்லைகளில் இல்லைன்னா இடுகாடுகளில் மயான பூமிகளில் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கும். அங்கே போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி எல்லா குல தெய்வங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரத்திற்கு பிறகு இந்த சாம பூஜைன்னு சொல்லுவாங்க, ராத்திரி நேர பூஜை அப்படிங்கிறது இருக்கும் மதியம் பன்னெண்டு மணிக்கு. இன்றைக்கு வந்து குடை காலங்களில் கொடை நடக்குது, இல்லைன்னா ஏதாட்டி விசேஷ திவசங்களில் மட்டும்தான் அந்த பூஜை அப்படிங்கிறது அங்கே நடத்துகிறாங்க சில கோவில்களில். முன்னாடி பார்த்தீங்கன்னா குல தெய்வங்களில் இந்த மாச பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி நாள்களில் இந்த ராத்திரி சாம பூஜை அப்படிங்கிறது நடத்துவாங்க. இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் அழறாங்க, சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி வண்டியில் போகும்போது தட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு ரா பூஜையிலன்னு சொல்லுவாங்க, ராத்திரி பூஜையில் போயிட்டு கொஞ்சம் விபூதி போட்டு அந்த பூசாரி கையால் ஒரு விபூதி போட்டு வந்தாங்கனாலே அவங்களுக்கு ஒரு தெளிவுங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு யார் அப்படி போகிறாங்க? உடனே குழந்தை தூங்கலையா ஜாதகத்தை எடுத்து பாரு, இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் பாரு.
இன்னைக்கும் நம்ம பாட்டி தாத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, மசூதிகளில் போயிட்டு கயிறு கட்டிட்டு வாங்க, தண்ணி எரிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில குடு பாட்டிமார்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் வேப்பலையை அடித்து குழந்தைய வந்து வயிற்று தடவுறது, முறத்தில் போட்டு இது பண்ணுறது, செமிக்காமல் இருக்கிறதுனால தூங்காமல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் யாருமே செய்யறதுங்கிறது கிடையாது. நமக்கு குலதெய்வம் தெரியலன்னாலுமே இந்த மாதிரி ராத்திரி பூஜை எங்கே நடக்குதோ, உங்கள் தெய்வம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த பூஜை வேளைகளில் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோவிலில் சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க உங்கள் குலதெய்வத்தை எங்கே இருந்தாலும் காட்டி கொடுப்பார்கள். உங்கள் குலதெய்வம் எப்படி உங்களுக்கு காவல் நிற்குமோ அதே மாதிரி ஒரு காவல் தன்மை நீங்கள் இந்த எந்த சுவாமியை கும்பிட்டாலும் அதோட அனுகிரகம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்றைய கேள்வி எல்லாருக்குமே குலதெய்வம் சார்ந்த கோவில், குலதெய்வம் எங்கே இருக்குது தெரியலை, எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியலைங்கிறது. உகந்த காலம் வரும்போது இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வமாகவோ இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வமோ கண்டிப்பாக உங்கள் முன்னால் வந்து பிரத்யக்ஷப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.